ஞானிகள் நமக்கு கொடுத்த சாஸ்திரங்கள், காவியங்கள் இவையெல்லாம் சாதாரணமானவை அல்ல. இந்த காலத்துக்கும் பொருந்தும் விதமாகவும் சிறு குழந்தைகள் கூட புரிந்து சரியான வழியில் நடந்து கொள்ளும் விதமாகத்தான் அவர்கள் கொடுத்து சென்றுள்ளார்கள். ஆனால் இன்று விஞ்ஞானம் இதையெல்லாம் நிரூபிக்கின்றது. ஆனால் இதை என்றோ நமது மெய்ஞானிகள் கொடுத்து சென்றுள்ளார்கள். அது பற்றிய ஒரு விளக்கத்தை தான் குருநாதர் இதிலே கொடுக்கின்றார்கள். இந்த விஞ்ஞானிகள் எடுத்துக்கொண்டால் உயிரினங்களை புதுவிதமாக எத்தனையோ வகைகளில் மற்ற மற்ற அணு செல்லுகளை இணைத்து புதிது புதிதாக உருவாக்குகின்றார்கள். மூன்று விதமான ஆடுகளை அதில் உள்ள கருவை தனித்தனியாக எடுத்து ஒன்றாக சேர்த்து அதை கருவுறச் செய்து புதுவிதமான ஆடாக உருவாக்குகின்றார்கள். மனித உடலில் உள்ள கருக்களை எடுக்கின்றார்கள். குரங்கில் உள்ள அந்த உடலில் உள்ள செல்களை கொஞ்சம் எடுக்கின்றார்கள். இப்படி அதை இரண்டையும் இணைத்து மனிதனுக்குண்டான அறிவின் தன்மை வளர்வதற்காண்டி அதை ஒரு நாயாக உருவாக்குகின்றான். அது மட்டுமல்ல, மனித உடலுடைய செல்களை எடுத்து கொரில்லாக்களுடன் அந்த கருவிலே சேர்க்கப்பட்டு மனிதனை ஒத்த ஞானத்தை வளர்க்கக்கூடிய, அதாவது இவன் சொல்ல வேலையெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு உருவாக்குகின்றார்கள். இது எல்லாம் நமது சாஸ்திரங்களிலே பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் என்று என்றோ காட்டியுள்ளார்கள். என்றால் மனிதனுடைய ஆறாவது அறிவு உருவாக்கக்கூடிய சக்தி மனிதனுடைய எண்ணத்திற்குள் உண்டு என்பதைத்தான் ஆறாவது அறிவை முருகனாக சித்தரித்து காட்டினார்கள். அந்த ஆறாவது அறிவினை பயன்படுத்தி எதை செய்ய வேண்டும் என்றும் காட்டிச் சென்றுள்ளார்கள். அதாவது அருள் ஒளியை நமக்குள் உருவாக்க வேண்டும். அந்த ஆறாவது அறிவு கொண்டு நாம் ஒளியின் சரீரமாக அழியாத நிலைகளாக அதை நாம் உருவாக்க வேண்டும், உருவாக்க முடியும். இதை காட்டுவதற்குத்தான் முருகனுக்கு மயிலை போட்டு அந்த மயிலின் காலடியில் பாம்பையும் போட்டு வைத்துள்ளார்கள். அந்த பாம்பை போட்டு வைத்துள்ளதன் அதற்காக ஒரு குட்டி கதையும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதாவது முருகனுக்கும் அசுரனுக்கும் போர் நடக்கின்றது. போர் நடந்து அதிலே அசுரன் வீழ்ச்சி அடைகின்றான். வீழ்ச்சி அடைந்ததும் அந்த அசுரன் என்ன கேட்கின்றான்? ஐயனே, இனி நான் உன் காலடியிலேயே இருப்பேன், எனக்கு அந்த வரத்தை கொடு என்று அசுரன் முருகனிடம் கேட்கின்றான். உடனே அசுரனை பார்த்து பாம்பாக சபித்து என்னுடனே இருந்து இரு என்று முருகனும் சொல்லுகின்றார். இதிலே அர்த்தங்கள் உண்டு. காரணம், ஒரு அணு அது இயங்க வேண்டும் என்றால் அதற்குள் இருக்கக்கூடிய விஷம்தான் மூல காரணம். விஷம் இல்லை என்றால் எந்த அணுவும் இயங்காது.
ஆகவே இங்கே சபிக்கப்படும் போது என்றால் எனக்குள் அடங்கி நட, அந்த விஷத்தை அடங்கி நடக்கும்படி அதனுடைய செயலாக்கங்களை மனிதனுக்குள் அந்த வீரிய சக்தி உண்டு, அருளொளியை பெற்று இவ்வாறு நாம் செயல்படுத்த முடியும் என்று ஞானிகள் ஆறாதறிவினுடைய சிறப்பை காட்டுகின்றார்கள். பொதுவாக அணுவிற்குள் விஷம் இருந்தாலும் அது அதிகமாகிவிட்டால் அது அசுர சக்தியாக மாறுகின்றது. ஆனால் அந்த விஷத்தின் தன்மை ஒடுங்கிவிட்டால் நன்மை செய்யக்கூடிய சக்தியாக இயங்குகின்றது. இந்த அடிப்படையிலே தான் நாம் இந்த விஷங்களை எல்லாம் வேக வைத்து தான் அடக்குகின்றோம், சமையலிலோ மற்ற நிலையிலோ. அதே போன்றுதான் அருள் ஒளியில் அருள் ஒளியின் உணர்வை நமக்குள் சேர்த்து அந்த அறியாது நம்மை இயக்கக்கூடிய நஞ்சான அசுரத்தனமான உணர்வுகளை அடக்குதல் வேண்டும். நஞ்சை அடக்கிய அருள் மகரிஷிகளின் உணர்வை நாம் சுவாசிக்க வேண்டும். இதை யார் சொன்னார்கள் என்றால் அந்த நஞ்சை அடக்கிய மெய்ஞானிதான் இதை சொல்லுகின்றான். காவியத்திற்குள் எவ்வளவு பொருள்கள் இருக்கின்றது, அது சிறு குழந்தைக்கும் புரியும் வண்ணமாகத்தான் விஷத்தினுடைய இயக்கத்தையும் விஷத்தினுடைய அளவுகோலுக்கு தக்க உணர்வின் இயக்கங்களையும் அதை நாம் கற்றுக்குள் வைத்தால் நன்மை செய்யக்கூடிய சக்தியாக, உருவாக்கக்கூடிய சக்தியாக, படைக்கக்கூடிய சக்தியாக, ஒளியின் சுடராக நமது உயிரான்மா ஜொலிக்கக்கூடிய நிலையாக என்றும் அழியாத நிலை பெற முடியும் என்பதை சிறு காவியமாக இருந்தாலும் மனிதன் அவனுக்குள் வளர்த்து கொண்ட ஆறாதறிவினுடைய மேன்மையை, சிறப்பை, அதை பயன்படுத்த வேண்டிய முறைகளை தெளிவாக காட்டியுள்ளார்கள். அதைத்தான் நமது குரு இந்த உபதேசத்தில் நமக்கு தெளிவாக்குகின்றார்கள்.